இந்த Third trimester start ஆனதுலேருந்து ரெகுலராக வாக்கிங் போயிடணும், எக்ஸசைஸ் பண்ணிடணும், பிளட்டெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிளான் வச்சுருந்தேன். ஆனால் இது எதையுமே வந்துட்டு ரெகுலராக பண்ண முடியல. பாப்பாவுக்கு ஸ்கூல் லீவு அப்படின்னா மட்டும்தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க முடியுது. மற்ற நாளெல்லாம் வந்துட்டு காலையில் எந்திரிச்சோமா அப்படியே அறக்க பறக்க அவளை கிளப்பி விட்டு சாப்பாடு செய்ய அந்த மாதிரி தான் வந்துட்டு டைமே இருக்குது. அதனால வந்துட்டு இந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணுறதே இல்லை. ஃபர்ஸ்ட் pregnancy க்குமே பார்த்தீங்கன்னா நான் ரொம்பலாம் வாக்கிங் போயிட்டு இந்த எக்ஸசைஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணதில்லை. அதனாலயே என்னமோ இந்த தடவை ரொம்ப அசால்ட்டாகவே இருக்கிறேன். 1 வீக் கழிச்சு பிளட் டெஸ்ட் எடுக்க போகணும். அதுக்குள்ளே வந்துட்டு இன்னும் கொஞ்சம் எப்படியாவது பிளட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த முருங்கைக்கீரை, அத்திப்பழம், அப்புறம் கடலை உருண்டைன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்து பார்த்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஒவ்வொரு டைமும் வந்துட்டு பிளட் இன்க்ரீஸ் ஆகும்னு பார்த்தா எனக்கு என்னன்னே தெரியல, கம்மி ஆகிக்கிட்டே போகுது. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் லாஸ்ட் வீக் தான் எடுத்திருந்தேன். அன்னைக்கு அங்கே பார்த்தீங்கன்னா திணை அரிசியில் சாம்பார் சாதமும் முருங்கைக்கீரை பொரியல் அப்புறம் பருப்பு துவையல் வந்து பண்ணியிருந்தேன். ஃபர்ஸ்ட் டைமாக வந்து நான் திணை அரிசியில் வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றேன். எப்படி இருக்குமோ என்னமோ அப்படின்னு நினச்சிட்டே தான் பண்ணேன். பட் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்துருந்துச்சு. இதோட ரெசிபி நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன்.